வணக்கம். இன்னைக்கு நான் எதை பத்தி சொல்ல போகிறேன் என்றால், ஸ்ரீரங்கத்தில் இருக்கக்கூடிய ரங்கநாதரை பற்றி சொல்ல போகிறேன். அதாவது இதுதான் 108 திவ்ய தேசங்களில் நம்பர் 1. இங்கே பெருமாள் சயனகோலத்தில் இருக்கிறார். பொதுவாக கிழக்கில் இருந்து பார்க்கக்கூடிய பெருமாள் இங்கே தெற்கை பார்த்து இருக்கிறார். ஏன் என்றால் ராமாயணத்தில் இதற்கான காரணம் இருக்கிறது. ராமர் பிரதிஷ்டை செய்த சிலைதான் இந்த ரங்கநாதர் விமானம். ராமர் பூஜித்தது என்பதால் இதற்கு விசேஷம், தனித்துவம். ராமர் போரில் வெற்றி பெற்றதற்கப்புறமா பட்டாபிஷேகம் நடத்துவதற்கு உதவிய விபீஷணனுக்கு இதை கொடுப்பதாக இருந்தது. அவர் சொன்னார், விபீஷணா, இதை நீ எடுத்து செல், ஆனால் பூமியில் நீ வைக்கக்கூடாது, நீ இலங்கையை அடையும் வரை என்று சொன்னார். அவனும் சரி என்று சொன்னான். மாலை நேரத்தில் எடுத்து சென்று கொண்டிருக்கும் பொழுது காவிரி கரையை அடையும் போது பூஜை செய்ய வேண்டும் என்பதற்காக ஒரு சிறுவனின் கையில் விமானத்தை கொடுத்து விட்டார். அவனோ பாரம் தாங்க முடியாமல் கீழே வைத்து விட்டான். விமானம் அங்கே நிலை கொண்டு விட்டது. ஐயோ, ராமர் கொடுத்த விமானத்தை இழந்து விட்டோமே என்று கதறி துடிக்கிறான். அப்பொழுது ரங்கர் பேசுகிறார், நான் காவிரி கரையிலேயே இருக்க விரும்புகிறேன், ஆனால் உன் பக்தியின் காரணமாகவும் உன் உதவியின் காரணமாகவும் உனக்கு கொடுத்த வாக்கின் காரணமாகவும் தெற்கு திசையான இலங்கையை நோக்கி, நீ ஆட்சி செய்யும் இலங்கையை நோக்கி நான் படுத்திருப்பேன் என்று சொன்னார். அதனால்தான் இங்கிருக்கக்கூடிய ரங்கர் கிழக்கை பார்க்காமல் தெற்கு திசையை பார்த்து படுத்திருக்கிறார். இதுதான் இன்றைக்கான தகவல். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.